ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க பிளிஸ் எனக்காக நண்பர்களே. வாங்க வீடியோ உள்ள போகலாம். இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் டாப் மூன்று அதிர்ஷ்ட ராசி என்னென்ன தெரியுமா? இந்த வருடம் லட்சாதிபதி வாய்ப்பு நிச்சயம். சுக்கிரன், செவ்வாய், சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் தன்னுடைய ராசிகளை மாற்றவுள்ளது. ஜோதிட கணக்கின்படி புதன் டிசம்பர் நான்கு இல் தனுசு ராசியில் முதலில் சஞ்சரித்து ஜனவரி பதினெட்டு இல் தனுசு ராசியில் மறைந்துவிடும். பின்னர் மாதத்தின் நடுவில் ஜனவரி பதினான்கு அன்று சூரியன் மகர ராசிக்குள் நுழைவார். சூரியனுக்கு பிறகு செவ்வாய் ஜனவரி இருபத்தொன்று அன்று மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இதற்கு பிறகு சில நாட்களுக்குப் பிறகு, அதாவது ஜனவரி இருபத்து நான்கு அன்று புதன் தனுசு ராசியிலிருந்து வெளியேறி மகர ராசிக்குச் செல்வார். அங்கு சூரியனுடன் புதன் இணைவார். இதற்கு பிறகு மாத இறுதியில் சுக்கிரன் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்குள் நுழைவார். இவ்வாறு ஜனவரி மாதத்தில் கிரகங்களின் பெயர்ச்சி நடக்கும். இதன் விளைவு பன்னிரண்டு ராசிகளுக்கும் இருந்தாலும் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு மாத்திரம் அதிர்ஷ்டம் உண்டாகும். அந்த வகையில் தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்போகும் ராசிகள் எவை என்பது தொடர்பில் தொடர்ந்து பதிவில் பார்க்கலாம். கிரக மாற்றங்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கை முன்னேற புதிய வாய்ப்புகள் குவிந்து கொண்டு வரும். இந்த மாதம் துவக்கத்தில் நீங்கள் இழந்த வாழ்க்கை அனைத்தும் மீண்டு வரும். நீங்கள் ஏதேனும் பெரிய பொறுப்பு அல்லது பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். இந்த நேரத்தில் ஆடம்பர பொருட்களுக்கு அதிக பணம் செலவழிக்க நேரிடும். பணவரவை சரியாக பயன்படுத்தினால் மாத்திரமே பணத்தை சேமித்து வைக்க முடியும். சேமிப்பு பணமும் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத லாபம் கிடைக்கும். இந்த நேரத்தில் உங்கள் நண்பர்கள், அறிமுகமானவர்கள் மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவையும் அன்பையும் பெறுவீர்கள். மீனம் ராசி. இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதத்தில் பாதியில் இருந்து மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு மங்களம் உண்டாகும். மாத தொடக்கத்தில் நீங்கள் நெருங்கிய அல்லது செல்வாக்கு மிக்க ஒருவரைச் சந்திப்பீர்கள். இது எதிர்காலத்தில் பெரிய லாபத்திற்கு வழிவகுக்கும். உங்கள் முழு கவனமும் நிலம் மற்றும் கட்டிடங்கள் வாங்குதலில் இருக்கும். வருமான ஆதாரங்களை பெறுவதில் அதிகமான கவனம் தேவை. இந்த மாதம் முதல் நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதற்கான முழு பலனையும் பெற்றுக் கொள்வீர்கள். எந்தவொரு பெரிய திட்டத்திலும் பணத்தை முதலீடு செய்யும்போது உங்கள் அன்புக்குரியவர்களின் ஆலோசனையை பெறுவது சிறந்தது.
கடகம் ராசி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதத்தின் இரண்டாம் பாதி முதல் பாதியை விட கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் நேரத்தையும் சக்தியையும் சரியாக நிர்வகித்தால் பலன்கள் இரட்டிப்பாக கிடைக்கும். இரண்டாவது வாரத்தில் செல்வாக்கு மிக்க ஒருவரின் உதவியால் எதிர்கால லாபத் திட்டங்களை திட்டமிடும் நபராக இருப்பீர்கள். வெளிநாடுகளுடன் தொடர்புடைய வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சாதகமாக இருக்கும். உங்களுக்கு எதிர்பாராத இலாபம் கிடைக்கும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் உங்கள் பிரச்சினைகள் குறையும். ஏற்கனவே காதல் உறவில் இருப்பவர்களுக்கு குடும்பத்தினர் சம்மதம் தெரிவிக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பிலிஸ் கெஞ்சி கேட்டுக்கிறேன் நண்பர்களே.